ஹலோ, நான் உங்கள் டாக்டர் நிர்மலா. போன வீடியோவில் டீத் கிளீனிங்கும் லேசர் கம் ட்ரீட்மெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. லேசர் கம் ட்ரீட்மெண்ட் எப்பெல்லாம் பண்ணணும்? எவ்ரி டைம் நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது ப்ளீட் ஆகிட்டே இருக்குன்னா கூட லேசர் கம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். எவ்ரி டைம் ப்ரஷ் பண்ணும்போது ஏன் ப்ளீட் ஆகுதுன்னா உங்களுடைய கம் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் டீத் கிளீனிங் பண்ணாலுமே கம் இன்ஃபெக்ஷன் குறையாது. ஸோ லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது பெட்டர். டென்டிஸ்ட்ரியில் நாங்கள் பாக்கெட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது எப்படின்னா உங்கள் கம் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால உங்கள் டீத்துக்கும் கம்க்கும் கேப் அதிகமாகி இன்ஃபெக்ஷன்ன்றது டீப்பாக போச்சுன்னா கம்ஸ்குள்ள, ஸோ பாக்கெட் ஃபார்ம் ஆகும். அந்த பாக்கெட்குள்ள லேசர் பாஸ் பண்ணி அதில் இருக்கிற பாக்டீரியாவை டெஸ்ட்ராய் பண்ணுவோம். இந்த மாதிரி டீப் பாக்கெட் இருக்கிற கேஸில் கூட லேசர் கம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது, பெட்டர். உங்கள் டீத் கிளீனிங் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு வாட்டி எக்ஸ்ரே எடுத்து கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா மைல்டு போன் லாஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் கூட லேசர் கம் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். Thank you.